முதலுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, உணர்வதுடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்ததற்று என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் நீர் பாய்ச்சுவது போல பயன் விளைவிக்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதலின்படியும் குறிப்பாக மனித நேயத்தையும் சமூக நீதியையும் உயர்த்தி பிடித்த தந்தை பெரியாரினுடைய மறு உருவமாக நாமெல்லாம் நெகிழ்கின்ற அளவிற்கு நம்முடைய கண்கள்லாம் கலங்குகின்ற அளவிற்கான அன்பு கரங்கள் என்கின்ற திட்டத்திலிருந்து நாமெல்லாம் கர்வம் கொள்கின்ற அளவிற்கு அயல்நாட்டு கல்வி திட்டம் வரைக்கும் தொடர்ந்து இது போன்ற திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களே, என்னை வகுத்தால் என்னுடைய தம்பிகள், என்னுடைய தம்பிகளை கூட்டினால் நான் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னது போல, என்னை வகுத்தால் மாணவ செல்வங்கள், என்னுடைய மாணவ செல்வங்களை கூட்டினால் நான் என்கின்ற உணர்வோடு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மாணவர் நலன் சார்ந்து தீட்டிக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களே, கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்ன முத்தமிழர் kalaignar அந்த அறிவாயுதத்தினுடைய முனை மழுங்காமல் அதை கூர்தீட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களே, கல்வியும் சுகாதாரம் என்னுடைய இரு கண்கள் என்பது வெறும் சொல்லால் மட்டுமல்லாமல் அதை செயலாலும் இது போன்ற திட்டங்கள் மூலமாலும் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை நம்முடைய அனைவருடைய கரவொலியின் மூலமாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களையும், வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் கே நேரு அவர்களையும், வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள், அண்ணன் கணேசன் அவர்கள், அதே போன்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர் உள்ளிட்டவர்களுக்கும், எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலாளர் உயர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் சார், வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய T R B chairman Jayanthi I A S madam, S P D Aarthi I A S madam, எங்களுடைய இயக்குநர்கள் கண்ணப்பன் சார், நரேஷ் சார், வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய எஸ்சிஆர்டியை சார்ந்திருக்கின்ற இயக்குநர்கள் என்று எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை என்கின்ற இந்த மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இந்த குடும்பத்தில் புதிதாக இணைய வருகை தந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பட்டதாரி ஆசிரியர்களையும் நான் இந்த நேரத்தில் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். முப்பெரும் விழா என்று சொல்லுதான் அழைப்பை நாங்கள் வழங்கினோம்.
கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா, தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்களை கட்டி முடிக்கப்பட்ட கட்டடங்களை திறக்கின்ற விழா, இந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நுழைவு நிலையிற்கான பயிற்சியை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு விழா என்று இந்த விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு இலக்கை எங்களுக்கு வழங்குகிறார் என்று சொன்னால் அந்த இலக்கை தாண்டி நிரூபிக்கிறோம் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை ஒரு சாட்சியாக அமைந்திருக்கின்றது. முப்பெரும் விழாவை ஐம்பெரும் விழாவாக, அது எப்படி ஐம்பெரும் விழா என்று சொன்னால் எங்களுடைய சாரண சாரண இயக்கத்திற்கான அந்த தலைமை அலுவலகத்தை இன்றைக்கு அடிக்கல் நாட்டுகின்ற விழா. மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான தமிழ் பாடத்திலே நூற்றுக்கு நூறு பெற்றிருக்கின்ற மாணவ செல்வங்கள், கடந்த ஆண்டு நாற்பத்தி எட்டு மாணவர்கள், இந்த ஆண்டு நூத்தி நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் என்கின்ற அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக பத்தாயிரம் ரூபாய் வழங்குகின்ற விழா என்று இதை ஒரு ஐம்பெரும் விழாவாக இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது போல முத்தமிழர் kalaignar அந்த காலத்துல இளைஞரணியை யாரை நம்பி வழங்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வழங்கி ஒரு இயக்கத்திற்கான இளைஞர்கள் மட்டும் இருத்து இன்றைக்கு ஒரு முதலமைச்சராக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்தையும் தன் பக்கம் இன்றைக்கு ஈர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் அது போன்ற திட்டங்கள். திட்டங்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு நாங்கள் பள்ளி கட்டிடம் திறந்து வைத்திருக்கிறோமே, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து இது வரைக்கும் ஒன்பதாயிரத்தி இருபத்தி நாலு வகுப்பறைகளை நாங்கள் கட்டி முடிச்சு திறந்து கொடுத்துட்டோம். நாங்க இன்னும் கட்ட வேண்டியது இன்னும் எட்டாயிரம் இருக்கின்றது. எங்களுடைய இலக்கு என்பது பதினேழாயிரத்தி சொச்சம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எங்களுக்கான இலக்கான ஆண்டு. கண்டிப்பாக அதை நாங்கள் நிறைவேற்றுகின்ற வகையில் இன்னைக்கு ஆன்கோயிங் ப்ராசஸாக இந்த எட்டாயிரம் வகுப்பறை இன்னைக்கு நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்றோம். வெறும் வகுப்பறை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். காம்பவுண்ட் சுவர் இந்த கணக்கில் நான் சொல்லலை, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸை நான் சொல்லலை, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸை பத்தி நான் சொல்லலை, லேபை பத்தி நான் சொல்லலை, வெறும் வகுப்பறை மட்டும். எங்கேருந்து இது வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு சரித்திர நாயகன் முதலமைச்சராக முத்தமிழர் kalaignar வந்து உட்கார்ந்த பொழுது அவருக்கான ஒரு ஏக்கம், அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு, நம்முடைய பிள்ளைங்கள்லாம் கண்களில் அந்த கனவை சுமந்து கொண்டு நடக்கும்போது தொலைதூரம் நடந்து போய் இந்த பிள்ளைங்க படிக்கிறாங்களே, இந்த கால்கள் வலிக்காதா? ஆக தொடக்க கல்வின்னா ஒரு ஒரு கிலோமீட்டர்ல இருக்கணும். அது middle school, high school, higher secondary school மூணு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் இருக்க வேண்டும் என்று சிந்தித்தவர் எங்களுடைய முத்தமிழர் kalaignar. அந்த தொண்ணூத்தி ஆறுல கிட்டத்தட்ட தொடக்க கல்விக்கு மட்டும் ஏழாயிரம் வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கார் எங்களுடைய kalaignar என்று சொல்லும் பொழுது அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நானூறு கிளாஸ் ரூம், ஒரு நாளைக்கு நாலு கிளாஸ் ரூம்ஸ் கணக்குல நீ கட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ஐம்பத்தி ரெண்டு மாதத்தில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு கிளாஸ் ரூம் கட்டி தருவதாக கணக்காக பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி இருபத்தி நாலு கிளாஸ் ரூம்ஸை நாங்கள் அதை கட்டி மக்களுடைய பயன்பாட்டுக்கு, மாணவ செல்வங்களுடைய பயன்பாட்டுக்கு நாங்கள் விட்டுருக்கோம் நாங்கள். ஸோ இது எங்கேருந்து வருது? இது வெறும் கற்களால் கட்டக்கூடிய கட்டிடங்களா நாங்கள் திறந்து வைக்கிறதெல்லாம் இல்லை. பல லட்சம் முதல் பட்டதாரி இருக்காங்க பார்த்தீங்களா, முதல் தலைமுறை பட்டதாரிகள். அந்த முதல் தலைமுறை பட்டதாரிக்காக நாங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய அறிவு தீபங்கள். அன்னைக்கு kalaignar அதை ஏற்றி வைத்தால் இனி அணையாமல் பார்த்துக் கொள்கிறார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஸோ இது எங்களை பொறுத்த வரைக்கும் இதை வெறும் கட்டிடங்கள் என்று நான் சொல்வதை காட்டிலும் இது போன்ற கட்டிடங்கள் மூலமாக சாதியையும் வறுமையையும் ஒழித்து கட்டக்கூடிய சமூகத்துக்கான ஒரு கருவியை நாங்கள் கொடுக்கிறோம் என்று தான் நான் எடுத்து சொல்றேன் நான். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வு இன்னைக்கெல்லாம் நம்ம எல்லாம் கலந்துக்கணும். அது குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து பிஜி டீச்சர்ஸாக இருந்தாலும் S G T teachers, secondary grade teacher ஏறத்தாழ பதிமூணு வருஷம் கழிச்சு நாம் ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் நாங்கள். அது பிஓ ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களை போன்றிருக்க பிடி, இது இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு பேரை நாங்கள் பணியில் எடுத்திருக்கோம், நாங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் நாங்கள். இன்னும் இந்த ஆண்டு எங்களுக்கான பிளான் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிஜி டீச்சர்ஸாக இருந்தாலும் பிடியாக இருந்தாலும் பிஓஸ் எடுக்கிறதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் எடுக்க போகிறோம் நாங்கள். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம் என்பது ஒரு கட்டமைப்பு. இந்த பிள்ளைங்களுக்குலாம் என்ன வேணுங்கிறது இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பார்த்து பார்த்து நீங்க செதுக்கிட்டார். நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் நாங்கள் எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரால் எதிர்பாராத விதமாக வர முடியவில்லை, மருத்துவமனையில் அவர் அனுமதி பெற்று விட்டார். சரி, அதற்கான தேதிகள் குறிப்ப குறித்திட்டோம் நாங்க. இப்ப இது சார்ந்து என்ன பண்ணலாம், முதலமைச்சர் சொன்ன உங்களுடைய திருக்கரங்களால் தான் கொடுக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லும்போது தேதியை நீ குறிச்சிட்ட அந்த நாளுக்காக அந்த ஆசிரியர் குடும்பமும் அது சார்ந்துகிட்ட மாணவர்களும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, அது பொய்த்து போய்விடக் கூடாது என்று சொன்னவுடன் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்கள் இதே இடத்துல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு நாங்கள் வந்து பணியாணையை நாங்கள் வழங்கினோம். இன்னைக்கு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு பேர் நீதிமன்றம் ஆணை வந்து உடனடியாக சேர்க்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்தபோது முதலமைச்சருக்கு தொடர்பு கொண்டோம். எங்க இருந்தாரு? ஜெர்மனி லண்டன்ல இருந்தார். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடுகள், ஏறத்தாழ பதினேழாயிரத்தி அறுநூறு பேருக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குறது மிகப்பெரிய அந்த பணியில ஈடுபட்டு போது சொன்னாரு, எனக்காக காத்துட்டு இருக்க வேணாம், உடனடியாக உங்களுக்கு கூட நீ கொடுக்கறத கூட ஆசிரியர் தினத்தை அன்னைக்கே அவங்களுக்கு கொடுத்துறாங்க, போய் ஜாயின் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அவங்களுடைய பயிற்சியை நான் தொடங்கி வைக்கிறேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் ஆசிரியர் தினத்தை அன்றே உங்களுக்கான பணியாணையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். கொஞ்சம் நினைச்சுப்பாங்க, இந்த ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் வரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மருத்துவமனையில் சும்மா இருந்தாரு. உடனடியாக அங்கே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா பயனாளிகள்கிட்ட பேசுறாரு, கலெக்டர்கிட்ட பேசுறாரு, தலைமை செயலாளர்களை வர சொல்லி கோப்புல கையெழுத்து போடுறாரு, எங்களுடைய இயக்கம் சார்ந்திருக்கின்ற மண்டல பொறுப்பாளர்களை வர சொல்லி இயக்கம் சார்ந்திருக்கின்ற பணியை செய்கிறாரு. ஆக ஒரு தமிழ்நாடும் இங்க இருக்கின்ற நம்முடைய அரசாங்கமும் எங்களுடைய இயக்கமும் இயங்குறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதை அங்க உட்காந்துக்கிட்டே அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. எங்கள் இயக்கத்தை சார்ந்தவங்க யாரும் நம்ம தீ மிதிக்கல. ஒரு நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனா அறிவு சார்ந்திருக்கிற எங்களுடைய இளைஞர் எங்களுடைய தம்பிகளை என்ன தெரியுமா பண்ணாரு அவரு, ஓரணியில் தமிழ்நாடுன்னு போய் சேருங்கப்பா, நான் சரியாகி வந்துருவேன்ட்டு ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த தொடர்ந்து நடையாக நடந்து ஓரணியில சேர்ந்தாங்க. இயக்கத்துக்கு நாங்க கட்சிக்கு ஆளுகள் சேர்க்கல, நாட்டோட நடப்பை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அறிவு சார்ந்த கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் எங்கள் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்துடைய தலைவர் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் நான். சோ அப்படி இன்னைக்கு வருகை தந்திருக்கிற நாம் நம்முடைய முழு போக்கஸும் நம்மை நம்பி ஒப்படைக்கக்கூடிய பிள்ளைங்கள் மீது நாம் செலுத்திட வேண்டும். பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அது இந்த ஞாயிறு காயும் வெல்வரை அரங்கில் கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல அப்படிங்கிறது வெள்ளி வீதியார் வந்து குறுந்தொகையில இருந்து ஒரு பாடல் பாடுறாரு. முத்தமிழ் kalaignar உடன்பிறப்புக்கு இந்த கடிதத்தை எழுதுறாரு பாருங்க. இந்த பாடலுக்கான அர்த்தம் என்பது ஒரு தலைவன் தலைவி வந்து மிஸ் பண்றாரு, தலைவி கிடைக்காம தலைவன் ஏங்குறாங்கிறது இந்த பொருள்.
ஆனா நாட்டு நடப்பு எப்படி தெரியுமா முத்தமிழர் kalaignar இந்த உடன்பிறப்புக்கு எழுதுறதுல இதோட அர்த்தம் என்பது ஒரு சின்ன பாறையில ஒரு மிகப்பெரிய வெண்ணெய் உருண்டை அதை வைக்கிறீங்க, வெயிலோடைய அந்த ஒளி படும்போது அந்த உருண்டை வந்து உருகிடும். ஆனா அந்த வெண்ணெய் உருண்டையை காக்கக்கூடியது யாருன்னு, காவல்காரன் யாருன்னு பாத்தீங்கன்னா வாய் பேச முடியாதவன், இரு கைகளும் இல்லாதவன் என்று அவர் சொல்லுகிறார். ஆக வெயில்ல உருகுச்சுன்னா அவனால் எடுத்து வைக்க முடியாது, அது ஒரு பக்கம் எடுத்து வைங்கன்னு அவனால சொல்ல முடியாது. சோ எப்படிப்பட்ட ஒரு காவல்காரன் இருக்கிறான் அப்படின்னா அது எப்படி இந்த நாட்டை காக்க முடியும், அந்த நாட்டு நடப்பை எப்படி கொண்டு வரார் என்று சொன்னால், ஒரு வெண்ணெயை காக்கக்கூடியவன், வெயிலிருந்து காக்கக்கூடியவன் இரண்டு கைகளும் இல்லாமல் தன்னுடைய நாக்கும் இல்லாமல் இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? ஆக இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஏற்கனவே ஆண்ட சில கட்சிகளாம் ஒன்றியத்தில் இருக்கின்றவர்களோட சேர்றாங்க. தங்களுடைய உரிமை குரலை இழந்து தங்களுடைய நாக்குகளை இழந்து அரணாக காக்க வேண்டிய கைகளை இழந்து இருக்கிறவங்களை நீ இந்த தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனப்பட மாட்டார்கள் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உணர்ந்திருக்கின்ற ஒரு தருணமாக அதை நான் பார்க்கிறோம். ஏன்னா அரசு விழாவில் அரசியலா என்று நினைக்காதீங்க. அறிவு சார்ந்த மக்கள்கிட்ட அரசியல் சென்று போனாதான் இன்னைக்கு ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு அரசன் என்ன செய்கிறார் என்பதை அறிவு சார்ந்து நம்மால் சொல்ல முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக என்னை பொறுத்தவரைக்கும் வருகை தந்திருக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்கள் இன்னும் ஆறு மாசத்துல உங்களை நம்பி வரக்கூடிய பிள்ளைங்களுக்கான அந்த பொது தேர்வுகள் வந்துவிடும். அந்த ஆறு மாசம் உங்களுக்கு எப்படி பொது தேர்தல் வருது, பொது தேர்வு வருகின்றது, எங்களுக்கும் அந்த ஆறு மாசத்துல பொது தேர்தல் வந்துவிடும். நீங்களும் வெற்றி பெற வேண்டும், நாங்களும் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து நம்முடைய மாணவ சமுதாயம் நலன் பெறுவதற்கு நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.